விசுவாவசு வருடம் ஆடி மாதம் ராசி பலன்கள். கடக ராசி. ராசிநாதனான சந்திரன் சனியோடு சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது மாத ஆரம்பத்தில் இரண்டு மூன்று நாட்களுக்கு நல்லா இல்லாத ஒரு நிலையை காட்டுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஒரு மந்தத்தனம், ஒரு சோம்பேறித்தனம் இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆனால் இது வந்து குறுகிய கால அளவு தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அதனால் இது நீண்ட மாதம் முழுக்க இருக்கக்கூடிய ஒரு தன்மை அல்ல. அதனால் ராசிநாதன் சனியோடு இணைந்திருக்கிறது ஒரு சின்ன தொய்வு நிலை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் ராசியில் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா சூரியனும் புதனும் இருக்கிறது அப்படிங்கிறது இளைய சகோதரத்துக்காக நீங்கள் செலவு செய்ய வேண்டியது வரலாம். பயணங்கள் இருக்கக்கூடிய ஒரு தன்மைகள் உண்டு. அதனால் இடமாற்றம் உண்டு, அலைச்சல் உண்டு அப்படிங்கிற தன்மைகளை காட்டுகிறது. அதே போல் ரெண்டாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்கிறது அப்படிங்கிறதும் பேச்சு அப்படிங்கிறதுல நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றவங்களோட பேசுகிறதுல ரொம்ப யோசித்து பேசுங்க. சில நேரங்களில் உங்களுடைய பேச்சுக்கள் மற்றவர்களுக்கு ஒரு மன நெருடலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். லாபம் தனம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்குமெல்லாம் ரொம்ப சிறப்பானதாக இருக்குது. அதனால் வருமானத்திற்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தன லாபங்கள் மேம்படக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஆடி மாதம் கடக ராசிக்காரர்களுக்கு இருக்குது. இடமாற்றங்கள் உங்களுக்கும் உண்டு. அதனால் தூர இடங்களுக்கு போகணுன்ற ஒரு பிளான் இருக்கிறவங்க அதை சிறப்பாக செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன தொய்வு நிலைகள் இருந்தாலும் சில ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பெருசாக ஒன்றும் பாதிப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லலாம். உடல் அளவில் சின்ன சின்ன தொல்லைகள், உடல் வலிகள் இது போன்ற அமைப்புகள் தான் இருக்குமே தவிர பெருசாக ஒன்றும் இல்லை. ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது சுக்கிரனோட பார்வையில் உங்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுக்க இருக்குது. இருபத்தி ஆறு ஏழு வரைக்கும் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்குறது அப்படிங்கிறது புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை, நல்ல சிந்தனைகள் இருக்கும், கற்பனைகள் சூப்பராக கற்பனை பண்ணுவீங்க. வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு உங்களுக்கு கற்பனைகள் ரொம்ப அதிகமாக வரும். ஸோ ஏதாவது ஒரு ஃப்யூச்சர் பிளான் வச்சுருந்தீங்க அப்படின்னா அது சார்ந்த விஷயங்களில் நிறைய கற்பனைகள் பண்ணுவீங்க. ஸோ இளம் பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு காதல் அப்படின்றது வரக்கூடிய தன்மை இருக்கும். வந்தால் அதில் சக்ஸஸ் பண்ணுவீங்க, ப்ரொப்போஸ் பண்ணுங்கள். இது நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது.
வேலை அப்படின்றத பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பான அமைப்பு தான் இருக்குது. ஸோ அதனால் வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்க அல்லது வேலையில் இருக்கிறவங்களுக்கும் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது கடக ராசிக்கு சிறப்பானதாகவே இருக்குது. இடமாற்றம், வேலை சார்ந்த விஷயங்களில் இடமாற்றம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு நிச்சயம் இருக்குது. அதனால் இடமாற்றங்கள் செய்யுங்க, அதில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும். தந்தையை பொறுத்த வரைக்கும் தந்தையிடமிருந்து கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள், அனுகூலங்கள் கொஞ்சம் குறைவுபடும். அதனால் அதை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது அப்படிங்கிறது தான் காட்டுது. ஸோ மற்றபடி எல்லாமே ரொம்ப சிறப்பாகத்தான் இருக்கும் கடகராசிக்காரர்களுக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும், வேலை தொழில் அமைப்புகளை பொறுத்த வரைக்கும், குழந்தையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக போகக்கூடிய ஒரு தன்மை. உங்களுக்கு கவனிக்க வேண்டிய ஒரு இடம் அப்படின்றது பேச்சில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தவிர மற்றபடி பெருசாக ஒன்றும் பாதிப்புகள் இல்லாத ஒரு மாதமாக கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் இருக்குது.